இன்னும் ஒரு அருமையான பாடல் மூலம் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க வளமுடன். என் இனிய காலை வணக்கம். இதுவும் ஒரு ஜாலியான பாட்டு தான், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த பாட்டு மாரியே இன்றைக்கி சும்மா சும்மா ஜாலியாக அப்படியே கத கத கதன்னு ஜாலியாக இருங்க.
தில்லா டாங்கு டாங்கு அடி எங்கே போச்சுறாங்கு, தில்லா டாங்கு டாங்கு அடி எங்கே போச்சுறாங்கு. என் பச்சை கிளி என் இச்சை கிளி என்னை பார்த்து பார்த்து எங்கு, படுக்கையில் மாமன் கூட தூங்கு. ததிங்கின்னத்தில்லா டாங்கு டாங்கு அடி எங்கே போச்சுறாங்கு, ஏதில்லா டாங்கு டாங்கு அடி எங்கே போச்சுறாங்கு. என் பச்சை கிளி என் இச்சை கிளி என்னை பார்த்து பார்த்து எங்கு, படுக்கையில் மாமன் கூட தூங்கு. ததிங்கின்னத்தில்லா டாங்கு டாங்கு. ஆம்பளை தொழில பொம்பளை பார்க்க முடியாது முடியாது, பொம்பளை உனக்கு அனவை எதுக்கு ஆகாது ஆகாது. ஏய் ஆம்பளை தொழில பொம்பளை பார்க்க முடியாது முடியாது, பொம்பளை உனக்கு அனவை எதுக்கு ஆகாது ஆகாது. குதிரைக்கு நீ வாக்கப்பட்டா கொள்ளு திங்க வேணாமா, மதுரக்காரமா மங்கிட்ட மல்லு கட்டு ஏனம்மா. போடேண்டி நான் படுக்கும் பாய தீரேண்டி, என் காதல் நோய வேணாண்டி வீண் தகராறு. என் காணி நிறமே கரும்பு தோப்பேத்துலா டாங்கு டாங்கு அட எங்கே ராங்கு, ஏதில்லா டாங்கு டாங்கு அட வேணா இந்த ராங்கு. நான் பச்சை கிளி நல்ல இச்சை கிளி என்னை பார்த்து பார்த்து எங்கு, தலை என்னைய கட்டி பிடிச்சி தூங்கு. ததிங்கின்னத்தில்லா டாங்கு டாங்கு அட வேணா இந்த ராங்கு, ஏதில்லா டாங்கு டாங்கு அட வேணா இந்த ராங்கு. பொம்பளை கரும்பு ஆம்பளை எறும்பு தெரியாதா தெரியாதா, ஆம்பளை பொழப்ப பொம்பளை பார்க்க முடியாதா முடியாதா. பொம்பளை கரும்பு ஆம்பளை எறும்பு தெரியாதா தெரியாதா, ஆம்பளை பொழப்ப பொம்பளை பார்க்க முடியாதா முடியாதா. வேலைக்காரன் கிரீடம் வச்சா ராஜாவாக முடியாது, குப்பை மேடு கொட்ட கொட்ட கோபுரமாகாது. வேணாய வீணாச உனக்கு தவறாகும், நீ போடுங்கனக்கு ராசாத்தி ஒரு சீமாட்டி. ஏங்காக்கா மொகரா கருச்சட்டி அழகா தில்லா டாங்கு டாங்கு அட எங்கே போச்சுறாங்கு, ஏ தில்லா டாங்கு டாங்கு அடி எங்கே போச்சுறாங்கு.
என் பச்சை கிளி என் இச்சை கிளி என்னை பார்த்து பார்த்து எங்கு படுக்கையில் மாமன் கூட தாங்கு. ஏதெல்லாம் தாங்கு டாங்கு அட எங்கே போச்சுறாங்கு, ஏதெல்லாம் டாங்கு டாங்கு அட எங்கே போச்சுறாங்கு. என் பச்சை கிளி என் இச்சை கிளி என்னை பார்த்து பார்த்து எங்கு படுக்கையில் மாமன் கூட தூங்கு. ததுங்கின்ன தத்தில்லா டாங்கு டாங்கு அட எங்கே போச்சுறாங்கு, ஏதில்லா டாங்கு டாங்கு.